மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைக்கு முதலாவது தேவை, நம்முடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாற வேண்டும் என்றால் முதலாவது தேவை மனைவிக்கு நல்ல கணவன், கணவனுக்கு நல்ல மனைவி. வேற ஏதாவது தேவையா? அவ்வளவுதானே. மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைக்கு என்ன தேவை? மனைவிக்கு சாலிஹான கணவன் தேவை, சாலிஹான கணவனுக்கு சாலிஹான மனைவி தேவை. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பெண்ணாக இருந்தால் ஆணை தேட வேண்டும், ஆணாக இருந்தால் பெண்ணை தேட வேண்டும். சாதாரண விஷயத்தை தான் சொல்றேன், ரொம்ப அறிவியல் விஷயத்தை சொல்லலையே, ரொம்ப சிந்திக்கிறீங்கன்னு பாக்குறேன். அல்லாஹுடைய மார்க்கம் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி தங்களுடைய வாழ்வின் துணையை தேர்ந்தெடுப்பதற்கு சில வரிமுறை வழிமுறை வழிமுறைகளை கொடுக்கிறது. ஆணாக இருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெண் நான்கு காரணத்திற்காக திருமணம் முடித்து கொடுக்கப்படுகிறாள். என்ன காரணத்திற்கெல்லாம்? அழகு, வேற அதுதான் முதல்ல சொல்லுவாங்க நம்ம ஆளுங்க, அழகுக்காக. அதற்கு பிறகு வலிமாலிஹா, செல்வத்திற்காக, பாரம்பரியத்திற்காக, வலிதீனிஹா, அதான் நமக்கு கடைசி, வலிதீனிஹா தீனுக்காக, ஃபஃபர் பிதாத்தித்தீன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவீடுகளை சொல்லிவிட்டு சொன்னார்கள், நீங்கள் தீனை தேர்ந்தெடுங்கள், நீங்கள் தீனை தேர்ந்தெடுங்கள், இல்லை என்றால் உங்களுடைய கரத்தில் மண்படியட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்கெல்லாம் அனுமதி கொடுக்கிறார்கள்? அழகாக உங்களுடைய மனைவி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? ஹலால். ஹராமா? ஹலால். உங்களுடைய உள்ளம் எதை அழகு என்று பார்க்கிறதோ அதை நீங்கள் பெண்ணிடத்தில் எதிர்பார்க்கலாம், தவறில்லை, ஹலால் தான். அந்த பெண் குடும்பம் செல்வம் உள்ள குடும்பமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? அந்த பெண் செல்வம் உள்ளவளாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களா? ஹலால். ஆனா அந்த பெண்ணுடைய செல்வத்தில் வாழ்றது ஹலாலா கேட்டா அதுக்கு பிறகு அந்த பெண்ணுடைய குடும்ப செல்வத்தில் வாழ்றது ஹலாலா கேட்டா அதுக்கு வேற ஃபத்வாக்கள் இருக்கு. பெண்ணிடத்துல செல்வம் இருக்கு, வசதியான குடும்பமா இருக்கிறாங்க, கல்யாணம் முடிக்கலாமா? ஹலால். பரம்பரை, அந்த வாப்பா சிஇஓ ஒரு கம்பெனிக்கு, அவருடைய பிள்ளைய கல்யாணம் முடிக்க நினைக்கிறீங்க, ஹலால். அதற்கு பிறகு இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதுதான் முதன்மை, எது இருந்தாலும் இது இல்லை என்றால் ஒருபோதும் அந்த பெண்ணை திருமணம் செய்யாதீர்கள், செய்தால் அவ்வளவுதான். ஃபத்ஃபர் பிதாத்தித் தீன், அதுதான் தீன், அந்த தீனை தேர்ந்தெடுங்கள்.